தயவு செஞ்சு யாராச்சும் இவங்களுக்கு படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்கப்பா. இல்லைனா இன்னும் எந்த அளவுக்கு உச்சக்கட்ட கவர்ச்சிக்கு போவாங்க, எவ்வளோ ஆபாசத்துக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. யாரை பத்தி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யாஷிகா ஆனந்த் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். தமிழ் சினிமாவில் இவங்களை வெறும் கவர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் இப்போ வரைக்கும் சினிமாவில் தனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம யாஷிகா வந்துட்டு பயங்கரமா அல்லோலப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பப்போ வெளிநாடு போகிறது, அங்கேயும் வந்துட்டு ஆபாசமாக ஃபோட்டோ ஷூட்ஸ் வீடியோலாம் எடுத்து வெளியிட்டு இருக்கிறது. ஸோ இங்கேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்ச்சியான ஃபோட்டோ ஷூட்ஸ் மாதிரி தான் எடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. பட் நோ யூஸ், இன்ன வரைக்கும் எந்த ஒரு படத்துலையுமே வாய்ப்பே கிடைக்கல. ஒரு படத்துல வாய்ப்புக்காக எப்படிப்பட்ட கதாபாத்திரத்திலும் எப்படிப்பட்ட காட்சிகளிலும் நடிப்பதற்கு தயார் அப்படின்னு இவங்க ஓப்பனாகவே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சம்பளத்தை எவ்வளோ குறைக்கணுமோ குறைச்சிக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. பட் ஆனால் பட வாய்ப்பு கிடைச்சா போதும், எப்படிப்பட்ட காட்சியிலும் நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லியும் இவங்களுக்கு பட வாய்ப்பு வராததான் ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவங்களை வந்துட்டு பெரிய திரையில பாக்குறப்ப ரொம்ப செக்ஸியா தான் இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. First of all first first இவங்களை பாக்குறப்ப வந்துட்டு அடுத்த சில்க் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. பட் ஆனால் இப்போ பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சுத்தமா வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. அப்படியே கிடைச்சாலும் ரெண்டு செகண்ட் படத்துல ஏதாவது ஒரு சீனுக்கு மட்டும்தான் இவங்களை வந்து போற மாதிரி காட்டுறாங்களே தவிர்த்துட்டு படத்துக்கு முக்கியமான கதாபாத்திரமோ அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல படத்துல இவங்களுக்கு வாய்ப்போ இது வரைக்கும் கிடைச்ச பாடு இல்லை. பட் இருந்தாலும் தன்னுடைய கவர்ச்சியை வைத்து விடாமல் எப்படியாவது ஒரு படத்துல நடிச்சு அதன் மூலமா பேர் எடுத்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல பேர் கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாம போராடி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமே இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவும் செய்யலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.